அல்லாஹ் இரக்கம் உள்ளவர். சந்தர்ப்பம் கொடுத்து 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 முடியாட்டி தான் அல்லாஹ் பிடிக்கும். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தில் தஜ்ரி பிஅயுனினா ஜஸாஅன் லிமன் கான குஃபிர். அல்லாஹ் சொல்றான், எங்கட கண்காணிப்பிலே அந்த கப்பல் ஓடியது. ஜஸாஅன், இது கூலி யாருக்கு தெரியுமா? லிமன் கான குஃபிர், யார் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ. இன்று சில முஸ்லீம் ஊர்களில் சிலர் உருவாகி இருக்கிறாங்களா, அல்லாஹ்வை நிராகரிச்சிட்டு ரசூலை நிராகரிக்கிறவங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு இது ஒரு உதாரணம், உங்களுக்கு ஒரு பாடம், இது எச்சரிக்கையா நடந்து கொள்ளும். நீங்க முஸ்லீம் உம்மாட வகுத்துல பிறந்த நீங்க கொஞ்சம் பேருடைய பணத்தை வாங்கிட்டு 20 30 40 பேரை உருவாக்கி உங்களோட காசு, உங்களோட கல்வி, உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வச்சு சமூகத்தை வழிகெடுக்க போயிடாது. அப்படித்தான் உங்களுக்கு தெளிவு தேவைண்டா வாங்க விளங்கப்படுத்துறோம். உங்களுக்கு அல்லாஹ் பத்தி தெளிவு தேவையா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி தெளிவு தேவையா? குர்ஆனை பத்தி தெளிவு தேவையா? தேடி வாங்க, தஃப்சீரை தேடி வாங்க, உங்களுக்கு தெளிவு தாரோம் நாங்க. உங்களுக்கு மூளையால தெளிவு வேணுமா, குர்ஆனால் எதால தெளிவு வேணுமோ தெளிவை தாரோம். நீங்க மறுத்துறாதீங்க, கண்ணை பொத்தினா போய்த்திருவீங்க நரகத்துக்கு. அல்லாஹ் சொல்றான், அந்த கப்பலை وَلَقَدْ تَرَكْنَاهَا آيَةً فَهَلْ مِن مُدَّكِرٍ. அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை நாம் அத்தாட்சியாக வைத்திருக்கிறோம், உபதேசம் பெறக்கூடிய யாரும் இருக்கிறீர்களா? அவ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் எங்க இருக்குது? ஈராக்கில் ஜூதி என்ற மலையில் இருக்குது, இன்னும் இருக்குது. சில உலமாக்கள் சொல்றாங்க, கதாதா ரஹிமஹுல்லா சொல்றாங்க, அல்லாஹ் அந்த கப்பலை பாதுகாத்து வச்சிருந்தான் 4000 5000 வருடம். வஸ்தவ தால் ஜூதி, ஜூதி என்ற மலையில தான் கப்பல் அப்படியே அடங்கியது. அந்த கப்பல் அப்படியே இருந்தது. இப்போ நீங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலுடைய போட்டோ பார்க்கலாம். நீ இப்பையும் உலமாக்கள் வச்சிருக்கிறார். ஏன் சம்பவம் பொய்யாக்குறதுக்கு அல்ல. குர்ஆன்ல சொல்லப்பட்டதும் வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்டதும் ரெண்டும் சரியாக இருக்கு. அப்ப அந்த ஒரு கப்பலை பார்த்தே உங்களுக்கு பாடம் படிக்கலாம். அல்லாஹ் சொல்றான், வலகத் தரக்னாஹா ஆயத்தன், இந்த அத்தாட்சியை நாம் வைத்திருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தகிர், உபதேசம் பெறக்கூடிய யாரும் இருக்கிறீர்களா? உபதேசம் பெறக்கூடிய யாரும் இருக்கிறீர்களா? சூரா ஹாக்கால் அல்லாஹ் கேட்கிறான், இன்னா லம்மா தகல் மாஉ ஹமல்நாகும் ஃபில் ஜாரியா லினஜஅலஹா லகும் தத்கிரதன் வதஅயஹா உதுனு வாஇயா. உபதேசம் பெறுங்க, காதால கேளுங்க கொஞ்சம் சம்பவங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த விடயத்தை சொல்லிட்டு கேட்கிறான், ஃபகைஃப கான அஸாபி வனுதுர், என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எவ்வாறு மாறியது, எப்படி போச்சு என்ற தண்டனை பார்க்க இல்லையா? உலகத்துல வாழக்கூடியவர்களே கொஞ்சம் குர்ஆனின் பக்கம் வாங்க, குர்ஆனை பாருங்க, இவ்வாறெல்லாம் அல்லாஹ் அழித்ததாக சொல்றான், இதை கண்டு படிப்பின பெரு. ஃபகைஃப கான அஸாபி, என்னுடைய தண்டனை எவ்வாறு மாறியது, வனுதுர், என்னுடைய எச்சரிக்கை எவ்வாறு மாறியது, கொஞ்சம் பார்க்க இல்லையா என்று சொல்லிட்டு அல்லாஹ் முதலாவது தடவையாக وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ, இந்த குர்ஆனை நாம் படிப்பதற்கும் ஓதுவதற்கும் விளங்குவதற்கும் இலேசாக்கி இருக்கின்றோம். குர்ஆன் கஷ்டம் இல்லை. ஃபஹல் மின் முத்தகிர், யாராவது உபதேசம் பெறக்கூடியவர் இருக்கிறீர்களா அல்லாஹ் கேட்கிறார். அப்ப குர்ஆன் என்கிறது ஒரு கஷ்டப்படுத்தப்பட்ட ஒன்று அல்ல. குர்ஆன் என்பதே விளங்குறதுக்குரிய ஒன்றுதான், ஆனா நேரம் கொடுக்கும். அல்லாஹ் சூரா சாதுலே கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக முபாரக், பரக்கத் பொருந்திய வேதத்தை இறக்கியிருக்கிறேன். லியத்தப்பரு ஆயாத்தி, இதனுடைய அத்தாட்சிகளை சிந்திப்பதற்காக. வலியததக்கர உலுல் அல்பாப், புத்திசாலிகள் உபதேசம் பெறுவதற்காக. சூரா மரியம் 19வது சூரா 97வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபஇன்னமா யஸ்ஸர்னாஹு பிலிசானிக், நபியே உங்களுடைய நாவுக்கு இதை லேசாக்கி இருக்கிறோம். ஏன்? லிதுபஷ்ஷிர பிஹில் முத்தகீன், அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் சொல்ல வேண்டும். வதுன்திர பிஹி கௌமன் லுத்தா, இதே போல அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்களை எச்சரிக்க வேண்டும் குர்ஆனை ஓதி ஓதி. இன்றைக்கு மக்களுக்கு நன்மாராயமும் எச்சரிக்கையும் இந்த குர்ஆன் மூலமாகத்தான் செய்யப்பட வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை முதல் முதலாக இந்த சூரா கமர்லே சொல்லிவிட்டு, وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ லித்திக்ர், இந்த குர்ஆனை லேசாக்கி இருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தகிர், இதை படிக்கக்கூடியவர்கள், இதை விளங்கக்கூடியவர்கள் யாரும் இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். அதற்கு பிறகு அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை சொன்னதற்கு பிறகு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட ஆது கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். இரண்டாவது சம்பவமாக 18வது ஆயத்திலிருந்து 22வது ஆயத்து வரைக்கும் சுருக்கமாக, இதெல்லாம் வரலாறுகளோடு இணைந்தது. அல்லாஹ் சொல்கிறான், كذبت عاد فكيف كان عذابي ونذر إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر فكيف كان عذابي ونذر ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. சகோதரர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு நபிதான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் என்ற நபி. யார் நபி? ஹூத் அலைஹிஸ்ஸலாம். இவர் அனுப்பப்பட்டது ஆத் என்ற கூட்டம். இவர்கள் சாதாரணமானவர்கள். ஆத் உலகத்தில் மிக பலம் வாய்ந்தவர்கள். இந்த ஆது கூட்டத்தை விட இன்டெலிஜென்ட், பலசாலிகள் இல்லை. அல்லாஹ் எங்களுக்கு ஒவ்வொரு சமூகத்துடைய செய்தியையும் சொல்கிறான். ஏனென்றா பாடம் படி, உங்களால் ஒன்று செய்ய இயலாது. அல்லாஹ் சொல்ற இதை. இப்ப நீங்க ஆட்சியில் இருக்கும் பொழுதும் நினைச்சதை செய்யுங்க, ஆனா உங்களால் ஒன்றும் செய்து முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான். சரி, அதுக்கு பிறகு வந்தாங்க ஆத். கذبت ஆத், ஆத் கூட்டமும் பொய்ப்பித்தார்கள், அல்லாஹ் பொய்ப்பித்தார்கள். அவர்களுக்கு வந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை பொய்ப்பித்தார்கள். அல்லாஹ் கேட்கிறான், فَكَيْفَ كَانَ عَذَابِي وَنُذُرِ. மனிதர்களே, என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எவ்வாறு மாறியது? எப்படி தண்டிச்சே பார்க்கலையா? இன்றைக்கு ஒரு ஆள் பெரியோர் அந்தஸ்துல வந்தா பேசுவாரே, அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், அந்தஸ்து முடிஞ்சா எல்லாம் சரி. ஆனா அல்லாஹ்வோட அந்தஸ்து முடிகிறது இல்லையா? அதான் அல்லாஹ் தைரியமா கேட்கிறான். فَكَيْفَ كَانَ வனுதுர், என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எவ்வாறு மாறியது பார்க்கலையா? அல்லாஹ் சொல்றான், இவர்களுக்கு அனுப்பியது என்ன? ஆதுக்கு இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரா. இன்னா அர்சல்னா அலைஹிம், இவர்களுக்கு அனுப்பியது ரீஹன் சர்சரா, சர்சர் என்ற காற்று. அப்படின்னா சர்சர் என்ற காற்றுன்னா என்ன? சர்சர் என்றால் ரெண்டு விடயம் இருக்குது. ஒன்று கடினமான சத்தம், கடினமான குளிர். இப்போ ஒரு காத்து அடிக்குது, நாங்க ஸ்ரீலங்கால புயலை கண்டிருக்கிறாங்க, 78ஆம் ஆண்டு நினைக்கிறேன் புயல் அடிச்சது. மிக வேகமான சத்தத்தோடு காற்று, ஆனால் குளிராக இருக்காது. அந்த காற்று குளிராக இருந்தால், ரெண்டும் சேர்ந்தால், அல்லாஹ் அந்த காத்தை தான் இவர்களுக்கு அனுப்பினான். எத்தனை நாள் காத்து அடித்தது? சூரா ஹாக்காவில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். எத்தனை நாள்? சபாத்த, 7 இரவுகளும் 8 பகல்களும் காத்து. அப்ப நாங்க முஸ்லீம்கள் அல்லாஹுடைய இந்த வாக்கை வச்சு கல்புல சந்தோஷம் அடைவோம். எங்கட அல்லாஹ் எங்களை பாதுகாப்பார். யாரெல்லாம் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டார்களோ அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தார். அல்லாஹ் இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரா, கடினமான சத்தம், கடினமான குளிருள்ள அந்த காற்றை நாம் அனுப்பினோம். ஃபீ யௌமி நஹ்ஸ், அந்த கெட்ட நாளிலே. ஃபீ யௌமி நஹ்ஸ், யௌமு நஹ்ஸ் என்றால் இந்த இடத்திலே அந்த கெட்ட நாளிலே, மாதத்துடைய கடைசி புதன்கிழமை தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றார், மாதத்துடைய கடைசி புதன்கிழமை தான் இந்த காற்றடித்தது. ஃபீ யௌமி நஹ்ஸிம் முஸ்தமிர், முஸ்தமிர் தொடரான காற்று. அல்லாஹ் பாதுகாக்கும். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு வெள்ளத்தை தாங்க முடியாது நாங்க, சின்ன ஒரு காத்தை தாங்க முடியாது எங்களுக்கு. சின்ன ஒரு காத்தையோ சின்ன ஒரு வெள்ளத்தை எங்களால் தாங்க முடியாது இன்றைக்கு உலகத்தில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சர்சர் என்ற காற்றை அனுப்பினான். ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமி நஹ்ஸிம் முஸ்தமிர் தன்சிஉ النَّاسَ, தன்சிஉ النَّاسَ, அந்த காற்று மக்களை இருந்த இடங்களிலிருந்து கலட்டி எடுத்தது. காத்து அப்படியே கலத்தி கலத்தி எடுத்தது. தன்சிஉ நாஸ, அல்லாஹ் அவங்கள சொல்றான் எவ்வளவு உயரம் அவங்க. கஅன்னஹும் அஅஜாசு நக்லின் முன்காஇர், அவங்க ஈச்ச மரத்துடைய அடி தண்டு இருக்குதே அது போல உயர்ந்தவர்கள். ஈச்ச மரம், மக்காவில் ஈச்ச மரத்தை சொன்னா தானே விளங்கும். தென்னை மரம், எங்கட தென்னை மரம் ஈச்ச மரத்துடைய சைஸ் என்ன? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அது புறம் வந்தவங்க தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிட்ட இவங்கெல்லாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிட்ட. அப்போ 60 முழம் உயரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். 60 முழம்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதிலிருந்து குறைஞ்சி குறைஞ்சி தானே மனித படைப்பு இப்போ வந்தது. அண்மையில சவுதியில ஒரு கபரை தோன்றாங்க. என்ன, ஆதுடைய சமூதுடைய கூட்டத்துடைய உடம்பு பெரிய பெரிய உடம்பெல்லாம் பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாரும், பெரிய கால் பெரிய உடம்பு. அப்ப இந்த 60 முழ கபர் எல்லாம் இருக்குது, ஜியாரம் எல்லாம். 60 முழம் என்ன? அந்த காலத்துல அல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன? கஅன்னஹும் அஅஜாசு நஹ், அஅஜாசு நஹ்ல், ஈச்ச மரத்துடைய அடியை போன்றவர்கள். முன்காயிர், அப்படியே வேரோட புடுங்கின அப்படி இருக்கு. அல்லாஹ் ஈச்ச மரத்தை ஒப்புமையா சொன்னது எதற்கெண்டா நீளத்துக்கு. அவ்வளோ பேரையும் அந்த சர்சர் என்ற காத்து என்ன செய்தது? தூக்கி தூக்கி வீசியது. அல்லாஹுடைய தண்டனை மிக பயங்கரமான. அல்லாஹ் பிடிக்க நினைச்சா அல்லாஹ் எதால பிடிப்பான் என்று சொல்ல தெரியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை தூஃபான் என்ற வெள்ளத்தால, ஆத் கூட்டத்தை அல்லாஹ் காத்தால, ஒவ்வொரு சமூகத்துக்கு வித்தியாசமான தண்டனை அல்லாஹுடைய. அல்லாஹ் சொல்றான், தன்சிஉ النَّاسَ كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ مُنْقَعِرٌ. சொல்லிட்டு அல்லாஹ் فَكَيْفَ كَانَ عَذَابِي وَنُذُرِ. இந்த சூரா கமர்ல அல்லாஹ் மூணாவது தடவை கேட்கிறான், என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எப்படி, எப்படி என்ன தண்டனை, என் எச்சரிக்கை எப்படி பார்க்கலையா நீங்க? அப்ப இதெல்லாம் படிக்கலண்டா மடையனா இல்லையா? இதெல்லாம் படிச்சு அல்லாஹும் பக்கம் திரும்பலண்டா திரும்ப அல்லாஹ் ரெண்டாவது தடவை கேட்கிறான், وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ. இந்த குர்ஆனை நாம் உபதேசம் பெறுவதற்கு மரணமிடுவதற்கு லேசாக்கி இருக்கிறோம்.